கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 5ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு அருமையான உற்சாகமூட்டும் வார்த்தை. நம்முடைய குடும்பத்திலே, வாழ்க்கையிலே நாம் பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் எப்பொழுதும் சந்தோஷமாக உற்சாகமாக ஓட வேண்டும் என்றுதான் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சம்பந்தமில்லாமல் சில காரியங்கள் நம்முடைய குடும்பத்துக்குள்ளே, நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே நுழையும் பொழுது நம்முடைய உற்சாகம் குறைய தொடங்கும். தேவையில்லாத சில பிரச்சனைகள், சம்பந்தமில்லாத சில ஆட்களினாலே நமக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடும், சில வியாதிகள் வரக்கூடும், சில விபத்துகள் ஏற்படக்கூடும். அது மாதிரியான சூழ்நிலைகளை நாம் கடக்கும் பொழுதெல்லாம் நமக்கு அடிப்படையான தேவையாக இருப்பது உற்சாகம்தான், ஊக்கம்தான். நாம் ஒரு குடும்பத்திலே ஒரு நபராக இருந்து ஏதோ ஒரு காரியத்தினாலே உற்சாகம் இழந்து காணப்பட்டோம் என்றால், குடும்பத்தில் இருக்கிற மற்றவர்கள், சகோதர சகோதரிகளோ, பெற்றோர்களோ, உறவினர்களோ, நண்பர்களோ அவர்களை உற்சாகமூட்ட வேண்டும். அப்படியான உற்சாகம்தான் அவர்களை அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்க தேவையான ஒரு உற்சாகத்தையும் ஒரு தைரியத்தையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்கும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இதைத்தான் இன்று பவுல் நமக்கு குறிப்பிடுகிறார். தவறு செய்வது மனித இயல்பு. அந்த தவறை சில பேர் செய்துவிட்ட காரணத்தினால் சில பேர் அவர்களிடம் நாள் கணக்காக, மாத கணக்காக பேசாமல் இருப்பார்கள். ஒரே வீட்டிலே இருப்பார்கள். அவர்களுக்குள்ளே ஒரு சமாதானம் இருக்காது. ஒரு அன்பு இருந்தாலும் கூட வெளியே காட்ட மாட்டார்கள். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இப்படியாக நாம் மௌனமாக இருந்து எதையும் சாதிக்கப் போவதில்லை. ஆனால் நம்மால் முடிந்த ஒரு உற்சாகத்தை, ஊக்கத்தை நம்மோடு இருக்கிற மற்றவர்களுக்கு, நம்மை சுற்றியுள்ள நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நாம் கொடுத்தோம் என்றால் நிச்சயமாகவே நாம் அவர்களுக்கு கொடுக்கும் சிறிய ஊக்கம் அவர்களை மிகப்பெரிய நிலைக்கு கொண்டு செல்லும், மிகப்பெரிய சமாதானத்தை அவர்கள் உள்ளத்தில் ஊற்றும். அதற்காக இந்த நாளிலே நம்மை கடவுளின் பாதத்திலே அர்ப்பணிப்போம். நாம் தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு காரணத்தினால், விபத்தினால் உற்சாகம் இழந்து இருந்தோம் என்றால், அல்லது நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய சுற்றுப்புறத்திலே யாராவது இது போன்ற ஒரு சூழ்நிலையில் நின்று கொண்டிருந்தால், இன்று நம்மையும் அவர்களையும் கடவுளுடைய பாதத்திலே அர்ப்பணிக்கும் பொழுது அவர்களுக்கு நாம் என்ன ஆலோசனை சொல்லி அவர்களை ஊக்கமூட்ட வேண்டும் என்றும், நமக்கு நாம் எப்படி உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் ஆவியானவர் அருமையாக இன்று முதல் உங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த தொடங்குவார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்கிறோமோ அந்த அளவிற்கு நாம் உற்சாகமாக எல்லா காரியங்களையும் நாம் செய்ய முடியும், அதில் வெற்றி பெற முடியும். அதற்கான உற்சாகத்தை இன்று நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்து நிரப்புவார். நம்மை அப்படியே அர்ப்பணித்து நம்மை தாழ்த்தி அவரிடத்தில் மன்றாடுவோம். நமக்கு தேவையான ஊக்கத்தை அவர் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்குக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த வார்த்தையின்படியாகவே நாங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் சோர்வுற்றிருந்தால், ஊக்கத்தை இழந்திருந்தால், இன்று ஆவியானவர் வழியாக எங்களை ஊக்கமூட்டும். அதே போல எங்களை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நாங்கள் ஊக்கமூட்டும் வார்த்தைகளை, ஆறுதல் தரும் வார்த்தைகளை சொல்லி அவர்கள் ஊக்கமூட்ட எங்களை பயிற்றுவிக்கும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு சிறப்பான ஊக்கத்தை நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார். நம்மிடம் இதுநாள் வரை இருந்த எல்லா கவலைகளும் கண்ணீரும் சோர்வுகளும் நம்மை விட்டு போய்விட்டது. ஆகவே இன்று முதல் உற்சாகத்தோடு ஓடுவோம், எல்லா காரியத்திலும் வெற்றி பெறுவோம். ஆமேன். God bless you.